வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மன நிம்மதி. வீட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் காசு இருந்து சொத்து சுகம் எது இருந்தும் ஒரு நிம்மதி இல்லை. ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து நிம்மதியை இழந்துட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக இருக்கும் உடம்பு, ஒரு நிம்மதியாக இல்லாமல் ஒரு அவங்களுக்கே வந்து தெரியும், அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கே தெரியும். எல்லாமே இருந்து சொந்த பந்தம் பணம் காசு எல்லாமே இருந்து நம்ம வந்து நிம்மதி இழந்து இருப்போம். அது எதனால் வருதுன்னா ஒரு அமானுஷம். அமானுஷம்னா ஒரு எதிர்மறை எண்ணங்கள், அது வந்து ஒரு கெட்ட சேஷ்டை. இது அது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த மன நிம்மதியை இழந்துருவீங்க. அது வந்து போகணும்னா வீட்டில் வந்து நீங்கள் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதை வந்து நான் சொல்கிற மாரி செய்யுங்க. இது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிம்மதி வந்து கரெக்டாக எப்பயுமே இருக்கிற மாரி உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்கும். என்ன பண்ணுறீங்க, இந்த சட்டி பானை விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைக்கு போங்க. போயிட்டு என்ன பண்ணுறீங்க, மண் ஜாடி பூஞ்சாடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி அங்கே இல்லைன்னா நீங்கள் தேடி பிடிச்சி வேறு எங்கே விற்கிதான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வடம் எங்கே சட்டி பானை செய்கிறாங்களோ அங்கே கேட்டு வாங்கிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் சட்டி பானை செய்கிற வாரத்துக்கு போனீங்கன்னா செஞ்சு கொடுக்க சொன்னால் செஞ்சு கொடுப்பாங்க. அது ஒரு வாரத்துக்குள்ளே செஞ்சு அதை வேக வச்சு கொடுத்துருவாங்க. அது போல் வாங்கி கேட்டு வாங்கி வந்து வச்சுக்கிங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணின்னா எல்லாருக்கும் தெரியும், நெட்டில் போட்டிங்கன்னா காமிக்கும். அது வந்து நல்ல ஒரு செடியிலே வந்து அது ஒரு ரகம். ஆனால் வந்து நம்ம என்ன நினச்சி வைக்கிறோமோ அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு துரு சக்தியும் வராது. கெட்ட ஆத்மாலாம் உள்ளே இருந்தால் வெளியே ஓடிப்போயிடும். நல்ல சுப தேவதை மட்டும் உள்ளே வர அளவுக்கு அது வழியை காமிச்சு விடும் அந்த நித்திய கல்யாணி செடி. அந்த செடி வந்து சும்மா அதை வேற ஆள பிடிங்க அதை வச்சாலுமே தொழுத்துக்கும். அது போல் செடி ஒன்று எடுத்துன்னு வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து துளசி செடி ஒன்று, துளசி செடி ஒன்று எடுத்தாந்து வச்சுக்கிங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கருங்குமிழின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. குமிழித்திலே வந்து நிறையா இருக்குது, நிறைய அது ஒரு நிறைய ரகம் இருக்குது. அதில் வந்து கருங்குமிழின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த ஜாடியில் வந்து ஃபஸ்ட்டு மண்ணை கொட்டிக்கிங்க. பூஞ்சாடியில் மண்ணை கொட்டி அந்த மண் மேலே என்ன பண்ணுறீங்க, இந்த கருங்குமிழியத்தில் வந்து உடச்சி, அது ஒரு மண் மாரி தான் ஒரு மாதிரியாக இருக்கும், கருப்பாக ஒரு மண்ணாக இது மாதிரி களிமண் மாதிரி தான் இருக்கும் பார்க்குது. அதை உடச்சி நும்முட்டி அந்த இதில் போட்டு நல்லா கலந்துருங்க. அந்த பூஞ்சாடியில் அந்த மண்ணிலே போட்டு கலந்து கிண்டி எல்லாம் ஒன்றாக்கிடுங்க. ஒன்றாக்கிட்டு இந்த ரெண்டு செடியும் எடுத்து அதில் நட்டுருங்க. நட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு கல் உப்பு ஒரு 3 கல் உப்பு துணுக்கு எடுத்து அதில் போட்டு மண் உள்ளே போட்டுடணும். போட்டு மூடி விட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றின்னு வாங்க. ஊற்றின்னு வர வர என்ன பண்ணும், இது அப்படியே நாளாக நாளாக இந்த மன நிம்மதி எல்லாம் வந்து நினச்சிக்கிறாங்க, இந்த மன நிம்மதி எங்கே கிடைக்கும், எப்படி நம்ம இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம்னு ஏதோ ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்க. நிம்மதியே இல்லை. இப்போ பேசினே இருப்பாங்க, எனக்கு நிம்மதியே இல்லை, உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்குது, வீட்டுக்கு போனாலும் ஒரு மாதிரியாக இருக்குது, மன நிம்மதி இல்லை. ஒரு வெளியில் போனால் ஒரு மாதிரியாக அப்படியே பேச்சு பிறாக்கில் இருந்துட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்தால் ஒரு நிம்மதி இல்லாத இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து அது சரி பண்ணிடும். இந்த நித்திய கல்யாணி, இந்த இது துளசி செடி, துளசி செடியிலே இன்னொரு ரகம் நான் சொல்கிற மாரி வச்சிங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். துளசி செடியிலே வந்து சாதா துளசி இருக்குது, இனிப்பு துளசின்னு இருக்குது. அந்த துளசியில் வந்து இனிப்பு துளசி செடி வாங்கி இதில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. அது போல் கிடைச்சா வாங்கி வச்சிங்க, இல்லை சாதா துளசி வைங்க. சாதா துளசியோட இனிப்பு துளசி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்று வேலையெல்லாம் செய்யும் அது. அதனால் வந்து அது போல் கிடைச்சா வாங்கி வைங்க. அப்படி நீங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் வந்து கல் உப்பு ஒரு 3 3 துணுக்கு எடுத்து அந்த மண்ணில் போட்டிங்கன்னே வாங்க, போட்டு தண்ணி ஊற்றினே வாங்க. உங்களுக்கு நாளாக நாளாக உங்களுடைய மன நிம்மதியெல்லாம் வந்து சரி பண்ணி நிம்மதியாக குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்போ என்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்கறதுக்கு என்கிட்ட வருவாங்க. இது மக்கள் வந்து இது போல் விஷயத்துக்காக ஒருத்தவங்க ஒருத்தவங்க கேட்கறதுக்கு வர்றது உண்டு. என்ன கேட்பானுங்க, சாமி எங்கள் வீட்டில் வந்து நான் எல்லாமே இருக்குது, பணம் காசு இப்போ சொத்து சுகம் எல்லாமே இருக்குது, இருந்தாலும் எனக்கு வந்து மன நிம்மதி இல்லை. வீட்டில் வந்து ஒரு மாதிரியாக என்னமோ பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ளே ஏதாச்சும் எனக்கு வந்து வீட்டில் வந்து எதனா செய்வனை செஞ்சுக்கிறாங்களா, இல்லை ஒரு எனக்கு அது அதை பற்றி எதுவும் தெரியல, ஆனால் படுத்தா தூக்கம் வரல, ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு ஏக்கமாக ஏதோ ஒரு தன்னை மீறி ஒரு சிந்தனை சிந்தனையே மாறி போகுதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து சில விளக்கங்கள்லாம் சொல்லுவேன். விளக்கத்தை சொல்லி அருள்வாக்கில் பார்த்து சொல்லுவேன். விளக்கத்தை வந்து இந்த இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லுவேன். அவங்க போயிட்டு நான் சொல்கிற மாரியே வீட்டில் செய்வாங்க. செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி வரும். அப்படி என்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்குற மாரி இருந்தால் நான் வந்து சில பரிகாரம்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். இதெல்லாம் கொண்டு போய் வீட்டை வைங்க, வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஒரு மாதிரியாக வீட்டில் வந்து அமானுஷம் இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணி கொடுப்பேன். இது நான் கொடுக்குற பரிகாரத்தை இது மாதிரி வீட்டில் வச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த அமானுஷம் வெளியே போயிடுது. வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து மன நிம்மதி வந்துடும், குடும்பம் சுபிஷயமாக இருக்கும், நல்லதாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதை நான் என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்கன்னு செஞ்சு கொடுப்பேன். அதே போல் வந்து எனக்கு இது போல் நிம்மதி இல்லைன்னு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கும் வந்து நான் இது போல் விளக்கத்தை சொல்லுவேன். சொன்னேன்னா அவங்க அது போல் செய்வாங்க. இது வந்து நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.